இந்த தமிழ் இனத்துக்கென்று ஒரு முகவரியை இருபதாம் நூற்றாண்டில் தேடி கொடுத்த அந்த மாபெரும் தலைவனின் தாய் பார்வதி அம்மாள். பார்வதி அம்மாளும் வேலு பிள்ளையும் வந்துதான் என் தலைமகளுக்கு ஆண் பிள்ளை பிறந்தபோது வந்து மடியில் தூக்கி வச்சு பிரபாகரன் பேர் வச்சாங்க. பார்வதி அம்மாள் மடியில் வச்சு தான் வேலு பிள்ளை வச்சார். அந்த அம்மா இந்த மண்ணில் கொலைகார ராஜபக்ச இந்தியாவுக்கு வரலாம், கொலை செஞ்ச குடிம பயல்கள்லாம் வரலாம், அந்த தாய் இந்த கண் த மண்ணில் கால் வைக்க விடாமல் அனுப்பியது கலைஞர் கருணாநிதி என்ற மனிதர். அவருக்கு வரலாற்றிலும் மன்னிப்பு கிடையாது, என் மனதிலும் மன்னிப்பு கிடையாது. நான் அரசியலுக்காக அதை பேசலை. அப்ப அன்னைக்கு அவரை திருப்பி அனுப்புறப்ப அண்ணன் நெடுமாறனும் நானும் தான் போனோம். அதை திருப்பி அனுப்புனப்ப எங்களோட போலீஸ் மோதிச்சு. என்னை போலீஸ் கையை பிடிச்சி ஏசி டிசி இழுத்தாரு. பெரிய பிரச்சனையாச்சு. எல்லாம் இங்கே இருட்டடி பண்ணிட்டாங்க. இருக்கு ஒரு பதினைஞ்சு இருபது நிமிஷம் அப்படியே நெருப்பா வெடிச்சிருப்பேன் நான்.
ம்
அப்போ நான் நினச்சேன், இந்த மண்ணில் கால் வைக்க விடாம பண்ணாங்க, அந்த அம்மா இறந்து போச்சு.
தமிழ் இனத்திற்கு ஒரு கிடைத்த ஒரு மாபெரும் வரம் என்று சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் மேதகுவே பிரபாகரன் ஐயா அவர்களை சொல்லலாம். அவரோடு நீண்ட காலம் அவரை நேர்ல பார்த்து அவருடைய இதயத்தில் இடம் பிடித்த மிக முக்கியமான ஒரு தலைவர்கள்ல நீங்களும் ஒருத்தர். முதல் முறையாக அவரை நேரில் பார்த்து, அந்த மண்ணில் அவரை நேரில் பார்த்து அவரோடு அளவலாவிய அந்த அழகான நினைவுகளை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
அவரை நான் முதல்ல முதல்ல சந்தித்தது பாண்டி பஜார் அந்த துப்பாக்கிச்சூடு நடந்தது இல்லையா, அதில் அவரை கைது பண்ணி சென்னையில் மத்திய சிறையில் வச்சுருந்தாங்க.
ம்
அப்போ அவரை போய் சந்தித்து சிறையில் சந்தித்து நீண்ட நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கு முன்பே அவர் மீது வந்து ரொம்ப எனக்கு பற்றுதல் உண்டு. ஒரு ஒரு இருதயத்தை முழுமையாக ஆகர்ஷித்த ஒரு காந்தக்கல் தான் தலைவர் பிரபாகரன். அவருடைய ஆளுமை என்பது அவருடைய போலித்தன்மை, ஒரு இம்மி அளவு இல்லாத ஒரு ஆளுமை வந்து அவருடைய கண்களில் இருக்கு, அவர் சொல்லுல இருக்கு. ரொம்ப பேச மாட்டார். ஆட்களை எடை போடுவதில் அவர் வந்து ரொம்ப பெரிய திறமைசாலி. நான் அரசியல் பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். கலைஞர்கிட்ட முத முதல்ல நான் தான் அவரை அழைச்சிட்டு போனேன்.
ஓஹோ.
ஆமாம், ஒரு முறை கடற்கரையில் போய் பார்த்தா சரியாக பேசலப்போ பாண்டியன் ஹோட்டலில் மதுரையில் இருக்கும்போது நான் அவரை அழைச்சி போய் எல்லோரும் வெளியே போக சொல்லிவிட்டு நானும் அவரும் தான் இருந்தோம். அவர் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு வந்தோம். அப்போ அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லலை. நான் காட்டில் போய் வன்னிக்காட்டில் பயங்கர இராணுவ தாக்குதல்கள் நடந்துக்கிட்டு இருந்தப்போ அவரோடு இருபத்தி நாலு நாட்கள் இருந்தேனே. அப்போ ஒரு நாள் மனமிட்டு பேசும்போது சொன்னார், அண்ணா நீங்கள் கலைஞர்கிட்ட என்ன அழைச்சிட்டு போனீங்க, நாங்கள் சின்ன வயதில் கலைஞருடைய மேலே தான் ரொம்ப பிரியம் வச்சுருந்தோம். அவருடைய பேச்சு, எழுத்து, அவருடைய கதை வசனங்கள்லாம் பார்த்து அவரை தான் எங்களுக்கு ஒரு ஒரு ஆதர்ச புருஷராக மனசில் நாங்கள் நினச்சவங்க. எம்ஜிஆர் எனக்கு பிடிக்காது, அவர் சொன்னது.
ஓஹோ.
எனக்கு எம்ஜிஆரை பிடிக்காது, கலைஞர் தான் இருந்தோம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் எங்கள் தமிழீழ விடுதலைக்கான களத்தை அமைச்சு பண்ணிகிட்டு இருக்கும்போது பெருத்த ஏமாற்றம் எங்களுக்கு. எந்த எம்ஜிஆர் எங்களுக்கு பிடிக்கலையோ அவர்கிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு சொல்லி பாலா பாலசிங்கம் சொன்னப்ப ஏன் எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்போமேன்னு சொல்லி பேசணும். அப்போ முதலமைச்சர் அவர் என்னங்க அவரை போய் பார்த்து என்னத்தை தரப்போகிறாருன்னு நாங்கள் ஒரு அலட்சியமாக இருந்தோம். ஆனால் நாங்கள் தகவல் சொன்ன உடனே தோட்டத்துக்கு வர சொல்லிட்டார். துக்கையாண்டி தான் அப்போ ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருந்தார். நாங்கள் போன உடனே எங்களை உபசரித்து எங்களை சிற்றுண்டி அருந்து சொன்னார். அருமையான சிற்றுண்டி நல்லா சாப்பிட சொன்னார். எங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அது பிறகு எப்படி கேட்குறதுன்னு தயங்கி தயங்கி எங்களுக்கு கொஞ்சம் நிதி வேணும் எங்களுடைய இயக்கத்துக்கு. இப்போ எங்களுக்கு கஷ்டமே அதுதான், நிதி இருந்தால் எங்கள் இயக்கத்தை இன்னும் வலுவாக நாங்கள் கொண்டு போக முடியும், எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டார். நம்ம தான் கேட்போமே, இவர் என்ன ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுப்பாரு, கேட்டு வைப்போமேன்னு. ஒரு ரெண்டு கோடி இருந்தால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்னா. ரெண்டு கோடி தானே, இப்போ இப்போ ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துரு, சாயங்காலத்துக்குள்ளே மிச்சம் ஐம்பது லட்சம் வரும், ரெண்டு நாளில் முடிச்சு வந்துடும். எனக்கு மயக்கமே வந்துடும் போல் இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து இந்த விளக்கின் வெளிச்சத்தில் சொல்கிறேன், இதெல்லாம் தலைவர் பிரபாகரன் சொன்ன வார்த்தைகள்.
ம்ஹும்.
அதுக்கு பிறகு சொன்னார், நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு வந்து ஒரு ஐடி கார்டு கொடுத்துட்டார். நாங்கள் நேரடியாக எங்கேயும் போகலாம் வரலாம், எந்த செக் போஸ்ட்லையும். ம் மதுரையில் ஒரு மருத்துவமனை அமைச்சு அதில் ஆக்சிஜன் சிலிண்டர் முத கொண்டு வச்சு டாக்டர்கள் ஏற்பாடு பண்ணி அங்கேருந்து காயப்பட்டு வந்தால் வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி அமைச்சு கொடுத்தாரு. நேரடியாக அவரோட எப்போ வேணால் தொடர்பு கொள்ளலாம். இதெல்லாம் வந்து யாரும் செய்ய முடியாது. இந்த தளம் அமைந்ததற்கு நாங்கள் இது பண்ணுறதுக்கு அதை அடித்திவாசம் அமைச்சு கொடுத்தது எம்ஜிஆர். அதோட இன்னொரு அனுபவத்தை சொன்னார். எண்பத்தி அந்த சார்க் மாநாட்டு நேரத்தில் பெங்களூருக்கு வரவழைச்சி இவரை கட்டாயப்படுத்த வரவழைச்சாங்க. அதாவது வரவழை இங்கே ஆயுதங்களை எல்லாம் கைப்பற்றுறோம், டிரான்ஸ்மிட்டர் எல்லாத்தையும் கைப்பற்றுறோம்னு சொல்லி எல்லாத்தையும் பிடுங்கினாங்கல்ல.
ம்.
அப்போ ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். பின்னாடி எம்ஜிஆர் வந்து இது நான் வேணும்னு செய்ததில்லைன்னுலாம் வருத்தம் தெரிவித்தார். சார்க் மாநாட்டில் அவர் வந்து அவரை வந்து வற்புறுத்தி அழைச்சிட்டு வந்து சொல்லும்போது எம்ஜிஆர் வந்து இது நான் வந்து உங்கள் விருப்பம் எதுவாக செய்யுங்க, நான் வந்து இது உங்களை வற்புறுத்தலைன்ட்டார். இனி இந்தியாவுக்குள் காலெடுத்து வைக்கிறது இல்லைன்னு நான் போயிட்டேன், இப்போ போகிறதில்லை வர்றதில்லைன்னு. திரும்ப என்னை வந்து தமிழீழ தேசத்தின் ஒரே ஏக பிரதிநிதிகளாக விடுதலை புலிகளை அங்கீகரிப்பதற்கு ராஜீவ்காந்தி வரவழைக்கிறாருன்னு சொல்லி சீஃப் அந்த ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி பூரி வந்து அங்கிட்ட சொல்லும்போது ரொம்ப தயங்கினேன். ராஜீவ்காந்தி அதை ஏற்படுத்தி கொடுக்கும்போது நம்ம போயிட வேண்டியதான்னு எல்லாரும் சொன்ன பிறகுதான் அங்கேருந்து ஹெலிகாப்டரில் இங்கே வந்து அங்கே சென்னை விமான நிலையத்துக்கு வந்து இங்கேருந்து டெல்லி போனாங்க.
ம் ம் ம்
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அப்போ நான் திமுகவில் இருக்கிறேன். கலைஞருக்கு புலிகளை பிடிக்காது. என்ன சொல்ல வந்தேன்னா, அவர் சொன்னது, அண்ணே நீங்கள் என்னை வந்து எம்ஜிஆரை பற்றி நான் சொன்னேன், நீங்கள் கலைஞர்கிட்ட என்னை அழைச்சிட்டு போனீங்க, அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தோம், அவருடைய பேச்சில் வந்து முழு போலித்தன்மைன்னு நான் நினைச்சேன். இதே வார்த்தை சொன்னார். முழுக்க முழுக்க இவர் சொல்லும்போது எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, நான் காட்டில் இருக்கேன், கலைஞர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார், நான் போயிருக்கிறேன்.
ம்
அப்போ சொல்கிறார் என்கிட்ட, அவர்கிட்ட ஒரு போலித்தன்மை தான் இருக்குது அப்படிங்கிறதுன்னு. அப்போ அது என்ன சொன்னார்னா, அந்த அசோகா ஹோட்டலில் கொண்டு போய் அவரை வச்சுட்டாங்க. நான் இங்கேருந்து கேட்குறேன், ஃபோன் பண்ணி ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு கனெக்ஷன் கொடுக்க, கனெக்ட் மீன்னா கட் பண்ணிட்டான்.
ம்
நான் உடனே என்னமோ நடக்குது, பத்திரிகைகள் என்னவென்றே தெரியவில்லை, அவர் என்னன்னு தெரியலங்கிறான்.
ம்
அவர் போய் சேர்ந்த மறுநாள் நான் உடனே போயிட்டேன் டெல்லிக்கு.
ம்
போயிட்டு நான் வந்து நான் என்ன பண்ணேன், அங்கே நம்ம தமிழ் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் புலிகள் மேலே ரொம்ப பற்று இருந்தவங்க.
ம்
அந்த U N I Celestine, U N I Chandrasekaran, P T I சந்திரசேகரன்லாம் புலிகள் மேலே பற்றுள்ளவங்க.
ம்
அப்போ அவங்க வந்து என்ன சார் என்னன்னு தெரியல, அசோகா ஹோட்டலில் இருக்காருங்க, ஒருவரும் கான்டாக்ட் பண்ண விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது நான் ஒரு நாள் சஃபாரியில் நான் போனேன். நான் நேராக போய் லிஃப்ட்டில் போய் ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு போயிட்டேன். ஃபிஃப்த்து ஃப்ளோரில் போய் நான் இறங்கி போகிறேன். பூரா அந்த எஸ்எல்ஆரை வச்சுக்கிட்டு, ஏகே ஃபார்ட்டி செவனில் எஸ்எல்ஆர் அதை வச்சுக்கிட்டு வரிசையாக நிற்கிறானுவ பிளாக் ஹெட்ஸ்.
ம் ம்
நான் பாட்டில் போகிறேன் வரிசையாக அந்த ஃப்ளோர் பூரா எந்த ரூமும் யாரும் ஆக்குபேஷன் கிடையாது.
ம்
ஐநூற்றி பதினெட்டாம் நம்பர் ரூமில் இருக்காருங்கிறது நான் அந்த கார்னருக்கு போயிட்டு, சார் நீங்கள் மிஸ்டர் நீங்கள் யாருன்னு கேட்டான். அவன் என்ன நினச்சிட்டான், யாரோ எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி அஃபீஷியலு விறுவிறுவிறு நீங்கள் வர்றாரு அப்படின்னு நினச்சிட்டான்.
ம்
என்னை ஒரு அஃபீஷியல் நினச்சிட்டான். I am a member of parliament, I am a close friend of Mister Prabhakaran. அவன் ஒரு மாதிரி ஆகிட்டான். Who is your superior officer, go and tell him, I have come here to meet ஹிம்னு.
ம்
இவன் என்ன பண்ணா, இந்த ஐநூற்றி பதினெட்டாம் நம்பர் ரூமில் இருக்காரு, அதுக்கு அடுத்த ரூமுக்குள்ளே அவன் போனான். போன வேகத்தில் வந்தான்.
It is totally a prohibited area, you should not have come this area, clear out, உடனே போங்க அப்படின்னா. நான் பார்த்தேன், இவங்கிட்ட விவகாரம் பண்ணால் இது வரைக்கும் எந்த டெரரிஸ்டையும் இந்த பையன் சுட்டது கிடையாது.
ம்
நம்மளை சுட்டு போட்டு டெரரிஸ்ட் நினச்சி சுட்டோம்னுக்கிட்டாலும் பிரச்சனை. இதே மாதிரி நினச்சேன், இவங்கிட்ட சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை, சண்டை போடுற இடத்துல தான் போடணும். நான் வந்து உடனே ப்ரெஸ்ஸுக்கு Prabhakaran has been kept incommunicado தான் உலகத்துக்கு முதல்ல சொன்னது. நான் எல்லா ப்ரெஸ்லையும் ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. காலையில் எட்டு மணிக்கு பேபி சுப்பிரமணியம் இங்கேருந்து விடுதலை புலிகள் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அண்ணே தம்பி உங்ககிட்ட பேசுவார். அப்போ தம்பின்னு தான் சொல்லுவார், தம்பி உங்ககிட்ட பேசுவார். அப்போ லேண்ட்லைன் தான், செல்ஃபோன்லாம் கிடையாது.
ம்
நீங்கள் வீட்லேயே இருங்க, ஃபோன் உங்களுக்கு வரும்ட்டாப்புல. நைன் தேர்ட்டி ஃபோன் அடித்தது. நான் ஃபோன் எடுத்தேன். நான் வைகோ பேசுகிறேன்னு. அண்ணே நான் யோகி பேசுகிறேன், இந்த தம்பி உங்ககிட்ட பேசுகிறார். முப்பத்தி ஏழு நிமிடம் நானும் அவரும் ஃபோனில் பேசியிருக்கோம். நான் எழுதி வச்சிருக்கேன் டைரியில்.
ம்
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் என்கிட்ட இப்படியெல்லாம் சொல்லி இங்கே கூட்டிட்டு வந்தாங்க, நான் இந்திய அரசை எதிர்த்தோ இந்திய இராணுவத்தை எதிர்த்தோ துப்பாக்கி எடுக்கணும்னு நான் விரும்பலை, நான் இந்தியாவை நேசிக்கிறோம், இப்படி எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னாருங்கிறது இங்கே நான் சொல்ல விரும்பலை. அண்ணனை பார்த்துட்டு தான் போவேன் போகிறதுக்கு முன்னாடி அப்படிங்கிறாரு. இதுவுமே என்னை அனுமதிக்கலை, பேச அனுமதிக்கலைன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி தகராறு பண்ணி தான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னாரு. இதன் பிறகு அன்று இரவு தான் ராஜீவ்காந்தியை பார்க்க அழைச்சிட்டு போனாங்க பாலசிங்கமும் பண்ருட்டி. அப்போ பாலசிங்கம் திரும்ப என்கிட்ட சொன்னது லண்டனில் வச்சு, நாங்கள் வந்து இறங்கின உடனே எங்ககிட்ட தீட்சித் வந்தான், சுருட்டு பிடிச்சிட்டு ஹூக்கா பிடிச்சிட்டு இந்த ஒப்பந்தத்தை இண்டோ ஸ்ரீலங்கா அக்காடு ஒப்பந்தத்தின் நகலை எங்ககிட்ட கொடுத்தான். இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் போட போகிறோம், நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னா. பார்த்த உடனே எங்களுக்கு ஏமாற்றி கொண்டு வந்து உங்களை பிரதிநிதிகளாக அங்கீகரிக்க போகுது இந்திய அரசுன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே வந்து ஒரு ஒப்பந்தம் போட போகிறானே, நம்மளை ஏமாத்திட்டானேங்கும் போது தம்பிக்கு அப்படியே கண்ணெல்லாம் செவந்துருச்சு. ஏதாவது சொல்லிடக்கூடாது, நான் கையை அப்படி இறுக்கி இப்படி பிடிச்சிக்கிட்டேன், அவரை ஒன்றும் பேச விட்டுறக்கூடாதுன்னு. நாங்கள் இதை ஏற்றுக்கிட மாட்டோம்னு சொன்னோம். இந்த அக்கார்டு வந்து நீங்கள் வஞ்சகமாக எங்கள் மேலே திணிக்கிறீங்க, you don't accept this accord அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ட்ராப் மாதிரி பண்ணிட்டீங்க அவன் சொன்னான், இந்த ஹூக்காவின் புகை அணைவதற்குள் உங்களை நசுக்கி விடுவோம். இதே வார்த்தையை அவன் சொன்னான். இப்படி நடந்தது. பிறகு வந்து அழைச்சிட்டு போறப்ப தற்காலிகமாக ஒத்துக்கிடுங்க, பிறகு பார்த்துக்கலாம், இப்போ ஒத்துக்கிடுங்க, உங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் எல்லா உதவியும் நாங்கள் செய்கிறோம், ஒரு டோக்கனாக கொஞ்சம் ஆயுதங்களை ஒப்படைங்க அப்படின்னு சொன்ன பிறகு திரும்ப சொல்றார், தம்பி உங்களை பார்க்கறதுக்கே முடியல, அன்னைக்கே எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, எம்ஜிஆரை பார்த்துட்டு வரணும்னு சொன்னார். மெட்ராஸில் வந்து எம்ஜிஆர் வீட்டுக்கு கூட்டி போனாங்க. கட்டி பிடிச்சி அழுதார், இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படி. எம்ஜிஆருக்கு நாங்கள் ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் கொடுத்தோம் அதுக்கு முந்தி. அவர் அதை வந்து வெப்பன்ஸ் மேலே அவருக்கு ரொம்ப பிரியம். அதை எப்படி அன்லோட் பண்ணுறது, எப்படி லோட் பண்ணுறது, எப்படி சுட்டு காட்டுறதுன்னு. அப்போ நான் சொன்னேன், தம்பி அவர் செல்லுலாய்டு ஹீரோ, உண்மையாக சண்டை பயிற்சிகளில் பயிற்சி பெற்றவர், சண்டை போடுவார். அவர் சிலம்பம் வந்து அவர் மாதிரி சிலம்பம் சுற்றுற ஆள் கிடையாது. பெரிய பெரிய வாத்தியார்கள் எல்லாம் நான் பார்த்துட்டேன். இன்னோவேட்டிவாக அவர் ஒரு சிலம்ப ஸ்டைலை உருவாக்கியிருப்பார். சாண்டோஸ் என்ன பார்த்து.